இந்த சித்தர் இந்த பூமிக்கு அவதரிச்சது, கோவில் கட்டினது, இன்னைக்கு வழிபாடு நடக்கிறது, இத்தனை லட்சம் லட்சம் மக்கள் வழிபாடு பண்றது ஒரே வருடத்தில். இந்த மிகப்பெரிய வளர்ச்சிக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா ரெண்டே ரெண்டு மந்திரம். முதல் மந்திரம் ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ரெண்டாவது மந்திரம் ஓம் ஐம் ஹ்ரீம் கேளக்கியர் சித்தர் நமோ நமக. இந்த ரெண்டு மந்திரத்தையும் பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து காலையில இந்த மந்திரத்தை உச்சாரம் பண்ணணும்.
கேளக்கிய சித்தரே சரணம் ஐயா, எங்க கேளக்கிய சித்தரே வரணம் ஐயா. வானம் பூமி வாழும் வரை எங்க வாழ்வை உயர்த்தும் வல்லவரே. அவனியை போற்றும் பவானி நகரில் அருள் பல தந்த அதிசய சித்தர், அழகிய வாழ்வில் நிலைத்திடும் சித்தர், அன்னை வடிவில் கேளக்கிய சித்தர், பச்சை நிறத்தில் ஜொலிக்கும் எங்கள் ஐயா. கேளக்கிய சித்தரே சரணம் ஐயா, பெரும் அருளை அள்ளி தரணும் ஐயா. வானம் பூமி வாழும் வரை எங்க வாழ்வை உயர்த்தும் கேளக்கியரே. அன்பு கொண்டு அவரிடம் வந்தால் தந்தை போல காத்து நிற்பார், காத்து நிற்பார். உண்மை கொண்டு உழைப்போரின் வாழ்வில் வளமை கண்டு வாழச் செய்வார், வாழச் செய்வார். கருணை வடிவில் அமர்ந்திருக்கும் ஐயா கேளக்கிய சித்தரே போற்றி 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 போற்றி
போற்றி போற்றி போற்றி போற்றி.
உன்னை நினைத்து வேண்டி வந்தால் ஐயா விடியும் முன்னே விடை தருவாய், விடை தருவாய்.
விடை தருவாய், விடை தருவாய்.
ஒளியும் நீயே, உயிரும் நீயே, ஆழ்கடல் நீயே, அனைத்திலும் நீயே. ஒளியும் நீயே, உயிரும் நீயே, ஆழ்கடல் நீயே, அனைத்திலும் நீயே. உலகை காக்க வந்த சித்தர் ஐயா. கேளக்கிய சித்தரே சரணம் ஐயா, பெரும் அருளை அள்ளி தரணும் ஐயா. வானம் பூமி வாழும் வரை எங்க வாழ்வை உயர்த்தும் கேளக்கியரே.
காசி முதல் ராமேஸ்வரம் வரை 11 தீர்த்தத்தில் அபிஷேகங்கள் அபிஷேகங்கள். சிவனின் அருளால் இரட்டை நந்தி கொண்டு முருகனின் வேலும் துணையும் உண்டு துணையும் உண்டு. நெய் விளக்கேற்றி வணங்கி வந்தாலையா கேட்டதையெல்லாம் தந்திடுவார் தந்திடுவார்
தந்திடுவார் தந்திடுவார்.
புண்ணிய பூமியில் பிறந்தவரே தமிழ் புண்ணிய பூமியில் பிறந்தவரே பிறந்தவரே
பிறந்தவரே பிறந்தவரே.
அதிகாலை தியானம் ஆனந்த தீபம் ஏற்றினால் போதும் இறையருள் சேரும். அதிகாலை தியானம் ஆனந்த தீபம் ஏற்றினால் போதும் இறையருள் சேரும். உயிரை உணர்த்தும் உறவுதானே ஐயா.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
கிழக்கிய சித்தரே சரணம் ஐயா, எங்க கிழக்கிய சித்தரே வரணம் ஐயா. வானம் பூமி வாழும் வரை எங்க வாழ்வை உயர்த்தும் கேளக்கியரே. கேளக்கிய சித்தரே நமோ நமஹ, பவானி சித்தரே நமோ நமஹ, கேளக்கிய சித்தரே நமோ நமஹ.
கேளக்கியர் சித்தர் நமோ நமக. நம்ம கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானம் ஈரோடு மாவட்டம் பவானிக்கு பக்கத்துல அண்ணா நகர் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்ல அமைஞ்சிருக்கு. இது வந்து பவானி டு கவுந்தப்பாடி போற ரோட்ல கிரே ஸ்கூலுக்கும் பக்கத்துல இருக்கு. பவானில இருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. கவுந்தப்பாடியில இருந்து இது ரொம்ப தூரம். பவானியில இருந்து மட்டும்தான் இந்த அண்ணா நகர் ரொம்ப பக்கம். இந்த கோவிலோட சிறப்பு அம்சமே, இந்த கோவிலுக்கு வர அனைவருமே கேளக்கியர் சித்தரை நமஸ்காரம் பண்ணி, சித்தர் என் வாழ்க்கையில வந்தாரு, எனக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல காட்சி கொடுத்தாரு, வண்ணத்து பூச்சி ரூபத்துல, சந்தன வாசனம், திருநீர் வாசனம், சுருட்டு வாசனை, ஏதாவது ஒரு வாசனையில வந்து எனக்கு காட்சி கொடுத்து அவரை பாக்குறதுக்காக நான் வந்திருக்கேன். இதுதான் இந்த கோவிலுக்கு வர பக்தர்களுடைய சிறப்பு அம்சமே. நான் வந்து எங்க அப்பா என்னை கோவிலுக்கு கூட்டிட்டு போனாரு, பின்னாடியே நானும் ஒரு கோவிலுக்கு போனேன். எங்க அப்பா நமஸ்காரம் பண்ணாரு, அவரை பார்த்து நானும் நமஸ்காரம் பண்ணேன். அப்படிங்கிறது இல்லாம நான் தெய்வத்தை நோக்கி கூப்பிட்டேன், என்கிட்ட பேச சொல்லி கேட்டேன், நான் ஒரு வேண்டுதல் வச்சேன், அதை நிறைவேற்ற சொன்னேன், அந்த தெய்வம் அதை நிறைவேற்றுச்சு. இதெல்லாம் எவ்வளோ நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மொத்தமே ஒரே வருடத்துக்குள்ளாக இது எல்லாமே நடந்தது. இந்த சித்தர் இந்த பூமிக்கு அவதரிச்சது, கோவில் கட்டினது, இன்னைக்கு வழிபாடு நடக்கிறது, இத்தனை லட்சம் லட்சம் மக்கள் வழிபாடு பண்றது ஒரே வருடத்தில்.
இந்த மிகப்பெரிய வளர்ச்சிக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா ரெண்டே ரெண்டு மந்திரம். முதல் மந்திரம் ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ரெண்டாவது மந்திரம் ஓம் ஐம் ஹ்ரீம் கேளக்கியர் சித்தர் நமோ நமக. இந்த ரெண்டு மந்திரத்தையும் பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து காலையில இந்த மந்திரத்தை உச்சாரம் பண்ணணும். வாய் விட்டு இந்த மந்திரம் சொல்லணும். இந்த மந்திரம் சொல்லும் போது ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு நெய் தீபம். இந்த நெய் தீபம் மண் விளக்குல இருந்தது ரொம்ப நல்லது. ஐயாவுக்காக மட்டும் ஒரே ஒரு தடவை புது விளக்கு மண் விளக்கு வாங்குங்க, போதுமானது. வசதி இருக்கிறவங்க நெய் தீபம் வைங்க, இல்லாதவங்க கற்பூர தீபம், நல்லெண்ணெய் தீபம் எது வேணாலும் ஏத்தலாம். ஆனா அதிக சக்தி நெய் தீபத்துக்கு மட்டும்தான் உண்டு. அப்பதான் உங்க வேண்டுதல் சீக்கிரமா இங்க கேட்கப்படும். என்ன காரணம் இங்க நெய் தீபத்துக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுத்தி இருக்கிற பேட் வைப்ரேஷனை, கண் திருஷ்டியும், கடவுளை உள்ள வராம தடுக்கக்கூடிய சக்திகளையும் பஸ்மம் பண்ணக்கூடிய சக்தி நெய்க்கு உண்டு. இங்க நம்ம கோயிலுமே எப்போதுமே அணையா விளக்கு வந்து நெய் விளக்கு நம்ம ஏத்திருக்கோம். இந்த நெய்க்குனே ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்கு. நெய் வந்து கெட்டு போகாது. இது கெட்டு போகக்கூடிய பாலுல இருந்து கெட்டு போகாத ஒரு தன்மை அடைஞ்சிருக்கு. இதுதான் இந்த மனுஷனுடைய அவதாரமே கூட. இந்த மனித உடல் வந்து அழியக்கூடியது, இதுக்குள்ள இருக்கக்கூடிய கடவுள் வந்து அழியா தன்மையுடையவன். இதுதான் பாலுக்கும் நெய்யுக்கும் இருக்கிற வித்தியாசம். பால் வந்து ஒரே நாள்ல கெட்டு போயிடும். ஆனா அதை பல பரிமாற்ற முயற்சிகள்ல மாற்றி அதுக்குள்ள இருந்து எடுக்கப்படும் நெய் கெட்டு போகாது. நீங்க தெய்வத்தோட நீங்க இணையும் பொழுது உங்களுக்கு அழிவு அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறத நம்ம ரிஷிகளும் முனிவர்களும் சொன்னாங்க. இந்த கேளக்கியர் சித்தருக்கு இந்த உலகத்துல இங்க மட்டும்தான் கோவில். இவர் 1008 சித்தர்கள் யாரும் இல்ல, 108 சித்தர்கள் இவர் இல்ல. இவர் இந்த கலியுகத்துக்கு என் மூலமா என் கனவுல வந்த ஒரு அசிரேரி தான் கேளக்கியர் சித்தர். ஒரு தனி மனிதனுடைய வாக்குக்கு இவ்வளவு சக்தி இருக்குமானா நிச்சயமா இருக்காது. என்னுடைய வாக்குக்கும் பின்னாடி கேளக்கியர் சித்தருடைய அருள் இந்த எல்லா மக்களுக்கும் பரிபூர்ணமா கிடைக்குது. ஒரு கனவுல வந்த ஒரு சாதாரண ஒரு சித்தர் இன்னைக்கு இவ்வளவு தூரம் விஸ்வரூபம் எடுத்து அவர் இவ்வளவு மக்களையுமே தான் வசப்படுத்தி இருக்கிறாருன்னா அவருக்குடைய சக்தி. கேளக்கியர் அப்படின்னாலே இன்ஸ்டன்ட் ஸ்பீடு தான். நீங்க என்ன வேண்டுதல் வச்சாலும் உடனே கேட்கக்கூடியவர், நேரா வந்து காட்சி கொடுக்கக்கூடியவர். பள்ளி கீச்சிடும், வாசனை வரும். அவர் தான் இருக்கிற நேரம்லாம் சில சமயம் கண்ணை மூடி இப்படி கண்ணை மூடினோடனே எத்தாப்புல வந்து உட்காரும். ஸோ இந்த சக்தி எல்லாமே அவருடையதான். தொடர்ந்து மந்திரம் சொல்லுங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, மினிமம் 7 நாள்ல சரியாகும். பெரிய பிரச்சனைகள் வச்சீங்கன்னா 7 மாதங்கள் தொடர்ந்து நீங்க மந்திரம் சொல்லணும். உங்க பிரச்சனைகளை தீர்றதுக்கு நீங்க ஒரு முயற்சி எடுக்கணும். ரொம்ப நாளா எனக்கு இந்த லேண்டு விற்கல, இந்த லேண்டை விற்கணும் அப்படின்னா ஐயா ஒரு 3 மாசத்துக்குள்ள அது விற்க உதவி செய்வார். நீங்க சில மனிதர்களை மட்டும் போய் பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நான் போய் பார்த்து பேசிட்டேன், எதுவுமே வேலை நடக்கல, இவரை நமஸ்காரம் பண்ணிட்டு இப்போ போய் நீங்க அப்ரோச் பண்ணுங்க, உடனே காரியம் நடக்கும். இதே மாதிரிதான் வேலை, குழந்தை எல்லாமே. இங்க வந்திருக்கிற நிறைய பேர் குழந்தை பாக்கியம் கேட்டு வேண்டி குழந்தை எடுத்துட்டே வந்திருக்காங்க. சில பேர் நன்றி சொல்ல வந்திருக்காங்க, சில பேர் புதிதா வந்திருக்காங்க. எல்லாருடைய வரலாறும் இப்படிதான். கேளக்கியர் சித்தர் இந்த கலியுகத்துக்கு ஒரு மிகப்பெரிய அவதாரம். நமஸ்காரம் பண்ணி பாருங்க. நான் ஒரு புது விஷயம் இந்த உலகத்துக்கு நான் சொல்றேன். வேற எந்த தெய்வத்தையும் பரிசோதிக்க கூடாது, டெஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறது சொல்லுவாங்க. நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், இந்த கேளக்கியர் சித்தரை நீங்க கூப்பிட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்க வாழ்க்கையில வந்தாருன்னா அதன் பிறகு நீங்க அவரை ஏத்துக்கோங்க. கேளக்கியர் சித்தர் நமோ நம.
கேளக்கிய சித்தரே சரணம் ஐயா, எங்க கேளக்கிய சித்தரே வரணம் ஐயா. வானம் பூமி வாழும் வரை எங்க வாழ்வை உயர்த்தும் வல்லவரே. அவனிய போற்றும் பவானி நகரில் அருள் பல தந்த அதிசய சித்தர், அழகிய வாழ்வில் நிலைத்திடும் சித்தர், அன்னை வடிவில் கேளக்கிய சித்தர், பச்சை நிறத்தில் ஜொலிக்கும் எங்கள் ஐயா. கேளக்கிய சித்தரே சரணம் ஐயா, பெரும் அருளை அள்ளி தரணும் ஐயா. வானம் பூமி வாழும் வரை எங்க வாழ்வை உயர்த்தும் கேளக்கியரே. அன்பு கொண்டு அவரிடம் வந்தால் தந்தை போல காத்து நிற்பார், காத்து நிற்பார். உண்மை கொண்டு உழைப்போரின் வாழ்வில் வளமை கண்டு வாழச் செய்வார், வாழச் செய்வார். கருணை வடிவில் அமர்ந்திருக்கும் ஐயா கேளக்கிய சித்தரே போற்றி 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 போற்றி
போற்றி போற்றி போற்றி போற்றி.
உன்னை நினைத்து வேண்டி வந்தால் ஐயா விடியும் முன்னே விடை தருவாய், விடை தருவாய்.
விடை தருவாய், விடை தருவாய்.
ஒளியும் நீயே, உயிரும் நீயே, ஆழ்கடல் நீயே, அனைத்திலும் நீயே. ஒளியும் நீயே, உயிரும் நீயே, ஆழ்கடல் நீயே, அனைத்திலும் நீயே. உலகை காக்க வந்த சித்தர் ஐயா. கேளக்கிய சித்தரே சரணம் ஐயா, பெரும் அருளை அள்ளி தரணும் ஐயா. வானம் பூமி வாழும் வரை எங்க வாழ்வை உயர்த்தும் கேளக்கியரே.
காசி முதல் ராமேஸ்வரம் வரை 11 தீர்த்தத்தில் அபிஷேகங்கள் அபிஷேகங்கள். சிவனின் அருளால் இரட்டை நந்தி கொண்டு முருகனின் வேலும் துணையும் உண்டு துணையும் உண்டு. நெய் விளக்கேற்றி வணங்கி வந்தாலையா கேட்டதையெல்லாம் தந்திடுவார் தந்திடுவார்.
தந்திடுவார் தந்திடுவார்.
புண்ணிய பூமியில் பிறந்தவரே தமிழ் புண்ணிய பூமியில் பிறந்தவரே பிறந்தவரே.
பிறந்தவரே பிறந்தவரே.
அதிகாலை தியானம் ஆனந்த தீபம் ஏற்றினால் போதும் இறையருள் சேரும். அதிகாலை தியானம் ஆனந்த தீபம் ஏற்றினால் போதும் இறையருள் சேரும். உயிரை உணர்த்தும் உணவுதானே ஐயா.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
கிழக்கிய சித்தரே சரணம் ஐயா, எங்க கிழக்கிய சித்தரே வரணம் ஐயா. வானம் பூமி வாழும் வரை எங்க வாழ்வை உயர்த்தும் கேளக்கியரே. கேளக்கிய சித்தரே நமோ நமஹ, பவானி சித்தரே நமோ நமஹ. கேளக்கிய சித்தரே நமோ நமஹ, பவானி சித்தரே நமோ நமஹ. கேளக்கிய சித்தரே சரணம் ஐயா, பெரும் அருளை அள்ளி தரணும் ஐயா. கேளக்கிய சித்தரே சரணம் ஐயா, பெரும் அருளை அள்ளி தரணும் ஐயா. கேளக்கிய சித்தரே சரணம் ஐயா, எங்க கேளக்கிய சித்தரே வரணம் ஐயா. வானம் பூமி வாழும் வரை எங்க வாழ்வை உயர்த்தும் வல்லவரே. அவனிய போற்றும் பவானி நகரில் அருள் பல தந்த அதிசய சித்தர், அழகிய வாழ்வில் நிலைத்திடும் சித்தர், அன்னை வடிவில் கேளக்கிய சித்தர், பச்சை நிறத்தில் ஜொலிக்கும் எங்கள் ஐயா. கேளக்கிய சித்தரே சரணம் ஐயா, பெரும் அருளை அள்ளி தரணும் ஐயா. வானம் பூமி வாழும் வரை எங்க வாழ்வை உயர்த்தும் கேளக்கியரே.
அன்பு கொண்டு அவரிடம் வந்தால் தந்தை போல காத்து நிற்பார், காத்து நிற்பார். உண்மை கொண்டு உழைப்போரின் வாழ்வில் வளமை கண்டு வாழச் செய்வார், வாழச் செய்வார். கருணை வடிவில் அமர்ந்திருக்கும் ஐயா கேளக்கிய சித்தரே போற்றி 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 போற்றி
போற்றி போற்றி போற்றி போற்றி.
உன்னை நினைத்து வேண்டி வந்தால் ஐயா விடியும் முன்னே விடை தருவாய், விடை தருவாய்.
விடை தருவாய், விடை தருவாய்.
ஒளியும் நீயே, உயிரும் நீயே, ஆழ்கடல் நீயே, அனைத்திலும் நீயே. ஒளியும் நீயே, உயிரும் நீயே, ஆழ்கடல் நீயே, அனைத்திலும் நீயே. உலகை காக்க வந்த சித்தர் ஐயா. கேளக்கிய சித்தரே சரணம் ஐயா, பெரும் அருளை அள்ளி தரணும் ஐயா. வானம் பூமி வாழும் வரை எங்க வாழ்வை உயர்த்தும் கேளக்கியரே. காசி முதல் ராமேஸ்வரம் வரை 11 தீர்த்தத்தில் அபிஷேகங்கள், அபிஷேகங்கள். சிவனின் அருளால் இரட்டை நந்தி கொண்டு முருகனின் வேலும் துணையும் உண்டு, துணையும் உண்டு. நெய் விளக்கேற்றி வணங்கி வந்தால் ஐயா கேட்டதையெல்லாம் தந்திடுவார், தந்திடுவார்.
தந்திடுவார், தந்திடுவார்.
புண்ணிய பூமியில் பிறந்தவரே தமிழ் புண்ணிய பூமியில் பிறந்தவரே, பிறந்தவரே.
பிறந்தவரே, பிறந்தவரே.
அதிகாலை தியானம் ஆனந்த தீபம் ஏற்றினால் போதும் இறையருள் சேரும். அதிகாலை தியானம் ஆனந்த தீபம் ஏற்றினால் போதும் இறையருள் சேரும். உயிரை உணர்த்தும் உறவுதானே ஐயா.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
கேளக்கிய சித்தரே சரணம் ஐயா, எங்க கேளக்கிய சித்தரே வரணம் ஐயா. வானம் பூமி வாழும் வரை எங்க வாழ்வை உயர்த்தும் கேளக்கியரே. கேளக்கிய சித்தரே நமோ நமஹ, பவானி சித்தரே நமோ நமஹ, கேளக்கிய சித்தரே நமோ நமஹ, பவானி சித்தரே நமோ நமஹ. கேளக்கிய சித்தரே சரணம் ஐயா, பெரும் அருளை அள்ளி தரணும் ஐயா. கேளக்கிய சித்தரே சரணம் ஐயா, பெரும் அருளை அள்ளி தரணும் ஐயா. கேளக்கிய சித்தரே சரணம் ஐயா, எங்க கேளக்கிய சித்தரே வரணம் ஐயா. வானம் பூமி வாழும் வரை எங்க வாழ்வை உயர்த்தும் வல்லவரே. அவனிய போற்றும் பவானி நகரில் அருள் பல தந்த அதிசய சித்தர், அழகிய வாழ்வில் நிலைத்திடும் சித்தர், அன்னை வடிவில் கேளக்கிய சித்தர், பச்சை நிறத்தில் ஜொலிக்கும் எங்கள் ஐயா. கேளக்கிய சித்தரே சரணம் ஐயா, பெரும் அருளை அள்ளி தரணும் ஐயா. வானம் பூமி வாழும் வரை எங்க வாழ்வை உயர்த்தும் கேளக்கியரே. அன்பு கொண்டு அவரிடம் வந்தால் தந்தை போல காத்து நிற்பார், காத்து நிற்பார். உண்மை கொண்டு உழைப்போரின் வாழ்வில் வளமை கண்டு வாழச் செய்வார், வாழச் செய்வார். கருணை வடிவில் அமர்ந்திருக்கும் ஐயா கேளக்கிய சித்தரே போற்றி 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 போற்றி
போற்றி போற்றி போற்றி போற்றி.
உன்னை நினைத்து வேண்டி வந்தால் ஐயா விடியும் முன்னே விடை தருவாய், விடை தருவாய்,
விடை தருவாய், விடை தருவாய்.
ஒளியும் நீயே உயிரும் நீயே ஆழ்கடல் நீயே அனைத்திலும் நீயே. ஒளியும் நீயே உயிரும் நீயே ஆழ்கடல் நீயே அனைத்திலும் நீயே. உலகை காக்க வந்த சித்தர் ஐயா.
கேளக்கிய சித்தரே சரணம் ஐயா, பெரும் அருளை அள்ளி தரணும் ஐயா. வானம் பூமி வாழும் வரை.